அகத்தியமே சத்தியம், சத்தியமே அகத்தியம். வணக்கம் நண்பர்களே, இது Astro_SU_Suresh. தினமொரு ஜோதிட தகவல் பகுதியில் இன்றைக்கி நாம் பார்க்க இருக்கிறது செவ்வாய் தரும் திருமண பிரச்சனைகள் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இனிமேல் நாம் ஒவ்வொரு பதிவோடையும் நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, சாஸ்திரங்கள் சொல்லுகின்ற இரண்டு விஷயங்களையும் நம்ம சேர்த்தே பார்ப்போம். சரி, இன்றைய சாஸ்திரங்கள் கூறும், அதாவது இன்றைக்கி நம்ம சாஸ்திரங்கள் கூறும் இரண்டு விஷயங்களை பற்றி பார்க்கலாம். ஒன்று ஓவிய சாஸ்திரம். இதிலிருந்து ஒரு தகவல், அதாவது நீதி, நேர்மை, தூய்மை இதெல்லாம் குறிக்கக்கூடிய ஒரு பறவை எது அப்படின்னா கொக்கு. அப்போது இந்த நீதி நேர்மையோடு நம்ம வாழணும் அப்படின்னு நினைக்கிறவங்க வீட்டில் தங்கள் இருக்கிற அறையில் கொக்கோட ஃபோட்டோ மாட்டி வச்சுக்கிறது நல்லது. இது சொல்கிறது ஓவிய சாஸ்திரம் சொல்கின்றது. அதே மாதிரி இன்னொரு விஷயம் பார்க்கலாம். கனவு சாஸ்திரத்துலேருந்து ஒரு விதி பார்க்கலாங்க. அதாவது உங்களுடைய கனவுல ஆழ்ந்த தூக்கத்தில் தாய், தந்தையர், குரு இவங்களையெல்லாம் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் வெற்றி பெறப் போகிறீர்கள் அப்படின்னு அர்த்தங்க. சரிங்களா? இன்றைக்கி நம்ம ரெண்டு விஷயங்கள், சாஸ்திரங்கள் கூறும் ரெண்டு விஷயங்களை நம்ம பார்த்துட்டோம். நண்பர்களே, இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. இந்த மாதிரி ஆன்மீகம் மற்றும் ஜோதிட ரீதியான தகவல்கள் உங்களுக்கு நிறைய வரும். நண்பர்களே, நாம் இந்த வருகின்ற ஜனவரி மாதம் 2ஆம் தேதி ஜோதிட அடிப்படையை கற்றுக் கொடுக்கக்கூடிய வாட்ஸ்அப் மூலமாக நடைபெறக்கூடிய வகுப்பானது ஆரம்பிக்க இருக்கிறோம். ஜோதிடம் கற்றுக்கணும்னு ஆசைப்படுறவங்க இந்த அடிப்படை வகுப்பில் சேர்ந்துக்கலாம். 30 நாட்கள் பயிற்சி கண்டினியூவாக, அதாவது ஜனவரி 2லேருந்து 30 நாட்கள் உங்களுக்கு வாட்ஸ்அப் மூலமாக பாடங்கள் அனுப்பி வைக்கப்படும். சரிங்களா? விருப்பம் கொண்டவர்கள் என்னை தொடர்பு கொள்ளுங்கள். அந்த கோர்ஸ் சம்பந்தமான விவரங்களையும் கட்டண விவரங்களையும் நான் உங்களுக்கு தெரிவிக்கின்றேன். சரி, இப்போ நம்ம பார்க்க இருக்கிறது செவ்வாய் தருகின்ற திருமண பிரச்சனைகளை பற்றி நம்ம பார்க்கலாங்க. பொதுவாக செவ்வாய் லக்னத்திற்கு 3, 4, 10, 11ஆம் இடங்களில் பொதுவாக காணப்பட்டால் திருமணம் நல்லா சிறப்பாக முடிவடையும். அதே மாதிரி கணவன் அல்லது மனைவி மூலமாக செல்வாக்கானது கிடைக்கும் அப்படிங்கிறது ஒரு பொதுவான விதி. நான் சொல்லக்கூடிய 3, 4, 10, 11ஆம் இடங்களை கெடாமல் இருந்தால் இது பொதுவான விதி. ஆனால் இந்த செவ்வாயானது அவங்களுக்கு பகை கோள்கள் இருக்கு இல்லையா, அது சனி, சூரியன், ராகு, புதன் இந்த மாதிரியான கிரகங்களுடன் சேர்ந்தோ அல்லது லக்னத்துக்கு 6, 8, 12ஆம் இடங்களில் மறைந்தோ காணப்பட்டால் கொஞ்சம் மோசமான பலன்களை தான் ஜாதகர் அல்லது ஜாதகி அனுபவிப்பார்கள். குறிப்பாக திருமண ரீதியாக நிறைய பிரச்சனைகளை இவர்கள் சந்திப்பார்கள். மேலும் இன்னொரு முக்கியமான ஒரு விஷயம், செவ்வாய் சனி இணைவு இருந்தால், சரிங்களா, செவ்வாய் சனி இணைவு இருந்தால் ரெண்டுமே பரம வைரிக்கல். அவங்க அந்த இணைவு இருக்கும் பட்சத்தில் திருமணம் தாமதமாக நடக்கிறதோட எப்பொழுதுமே சண்டை சச்சரவோடையே இருக்கணும். அப்படி இல்லைன்னா யாராவது ஒருவரோ இருவரோ கொஞ்சம் உடல்நிலை உபாதைகளுடன் தான் அவர்கள் காணப்படும். சரிங்களா, காணப்படுவார்கள். அதே மாதிரி செவ்வாய் சூரியன் இணைவு இருக்குது அப்படின்னா திருமணம் தாமதமாகும். அதே மாதிரி ஒரு மனப்போராட்டம், தாம்பத்தியத்தில் பிரச்சனை, இந்த மாதிரி விஷயங்கள் நடக்கும். சரி, இப்போது சில பேர்த்துக்கெலாம் வந்து செவ்வாய் பாதிப்படைந்திருந்தாலும் ராகுவுடன் இணைவு பெற்றிருக்கும் பொழுது திடீர்னு ஒரு திருமணமானது நடக்கும். அதே மாதிரி அந்த திருமணம் நடந்த உடனேயே அந்த வாழ்க்கை துணைவரோ துணைவியோ ஏதாவது ஒரு சூழலில் ஒரு பிரச்சனையை ஆரம்பித்து விட்டு அவர்கள் பிரிந்து போய்விடுவார்கள். ஓகேங்களா? அப்போ அந்த செவ்வாய் ராகுவும் கொஞ்சம் பிரச்சனையை கொடுக்கும். அதாவது செவ்வாயும் கெட்டிருந்து ராகுவுடன் இணைவு பெற்றிருந்தால் அதை பார்க்கணும். சும்மா செவ்வாய் ராகுன்னு இப்படி சொல்லக்கூடாது. செவ்வாய் புதனுடன் சேர்ந்து காணப்பட்டால் என்ன சொல்லலாம் அப்படின்னா காதல் திருமணம் நடப்பதற்கான ஒரு வாய்ப்புகள் உண்டு அப்படின்னு சொல்லலாம். அதுவும் அந்த செவ்வாய் புதன் இணைவு வந்து ஒரு முரட்டுத்தனமான ஒரு காதலை குறிக்கக்கூடியது. எவ்வளவு பிரச்சனைகள் வந்தாலும் சரிங்களா, கண்டிப்பாக காதலை நோக்கி சென்று விடுவார்கள். இதோட இந்த சனி இதில் சனியும் இந்த கூட்டணி சேர்ந்துன்னு வச்சுங்களேன், எல்லாத்தையும் தூக்கி உதறி எரிஞ்சிட்டு காதல் தான் முக்கியம் அப்படின்னு போயிடுவாங்க. அதுக்கப்புறம் பிரச்சனைகள் வர்றது வேற ஒரு விஷயம். பட் அவங்களுக்கு தைரியமானது எது மேலேயும் ஒரு பற்று அப்படிங்கிறது இல்லாத ஒரு நிலைக்கு அவர்கள் போய்விடுவார்கள். காதலே முக்கியம் அப்படின்னு அவங்க போயிடுவாங்க. சரிங்களா? ரைட். அதுக்கு அடுத்ததாக பார்த்தோம் அப்படின்னா இந்த செவ்வாயானது கடுமையாக பாதிக்கப்பட்டு 6, 8, 12 பாவங்களில் மறைந்திருக்கும் பொழுது பார்த்தீங்க அப்படின்னா இவர்களுக்கு திருமண தாமதம், அதுக்கடுத்து தாம்பத்தியத்தில் விருப்பம் இல்லாத ஒரு சூழல், இந்த மாதிரியான விஷயங்கள் அவங்களுக்கு நடைபெறும். அதாவது செவ்வாய் என்பது ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி ஒரு நல்ல அமைப்பில் கண்டிப்பாக இருக்க வேண்டும். இல்லை அப்படின்னா திருமண வாழ்க்கையைத்தான் அது பெரும்பாலும் பாதிக்கும். சரிங்களா நண்பர்களே, இதோட இந்த செவ்வாய் தரும் திருமண பிரச்சனைகள் அப்படிங்கிற இந்த பதிவை முடித்துக் கொள்ளலாம். மீண்டும் வேறொரு பதிவுடன் நாளைக்கு நான் உங்களை சந்திக்கின்றேன். அகத்தியமே சத்தியம், சத்தியமே அகத்தியம். நன்றி நண்பர்களே.